தேவாதி தேவன் இயேசுவே, திரியேக தேவநாதரே தேவாதி தேவன் இயேசுவே, பரமபிதாவே பார்ப்போற்றுமைந்தா ஆ பரமபிதாவே பார்ப்போற்றுமைந்தா பரிசுத்தாவியே பரலோகமுவா. பரமபிதாவே பார்ப்போற்றுமைந்தா பரிசுத்தாவியே பரலோகமுவா. துதிகளில் வாசம் செய்யும் தூயாதி தூயா, துதிகளில் வாசம் செய்யும் தூயாதி தூயா, தூதர் சேனை போற்றும் தேவாதி தேவா தேவனே, தேவாதி தேவன் இயேசுவே. ஆண்டவரும் அருமையான ரட்சகருமாகிய பிதாவே, இந்த நடுப்பகல் வேளைக்காக நன்றி. நன்றியுள்ள ஆண்டவரே, நன்றி செலுத்துவதற்காக ஞாயிறு அருமையான மக்களை பார்ப்பதற்கு விசாரிப்பதற்கு அடியே நீர் கொண்டு வந்த தயவுக்காக ஸ்தோத்திரம். உபவாசத்திலிருந்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த வேண்டும். இந்த இடத்துல கூடுகிற யாவருக்கும் வியாதியோ வியாதினியோ கஷ்டங்களோ அவமானங்களோ நிந்தனைகளோ போராட்டம் வராதபடிக்கு யார் யாருக்கு என்னென்ன வியாதிகள் இருக்குமோ கர்த்தர் சுகப்படுத்த முடியாது, கிருபை தரும்படியாக, பிசாசினுடைய கிரியைகள் இருக்கவங்களை எடுத்துப்படும் அந்த வல்லமை தரும்படியாக நாங்கள் செபிக்கிறோம். நீதியின் தேவனாகிய கர்த்தர் தாமே உதவிகள் செய்யும்படியாக, நீதியின் தேவனாகிய கர்த்தர் தாமே ஒத்தாசை செய்யும்படியாக நாங்கள் கெஞ்சி மன்றாடி கேட்டுக்கிறோம். ஆண்டவரே, எங்களை தாழ்த்துகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம். பிதா குமாரன் பரிசுத்தாவியுடைய கிருபையும் பிதா குமாரன் பரிசுத்தாவியின் வல்லமையும் இந்த இடமும் நிரம்பியிருக்க ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவானவர் செய்யப்படுற உதவிகளுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, தகுதியில்லாத எங்களையும் உமது திருப்பாதத்துல தாழ்த்துகிறோம். எனக்கு அன்பான ஆண்டவரே, இந்த ஜனங்கள்லாம் நல்ல கர்த்தாவே ஆசீர்வாதமா இருக்க வேண்டும் கர்த்தாவே. எல்லா விதமான பாவங்கள் நீக்கப்பட்டு பரிசுத்தமாக்கப்பட்டு ஆண்டவரே பரலோகத்துக்கு தகுதியாக மாற்றப்பட தேற்றப்பட ஆண்டவர் உதவிகள் செய்யும்படியாக நாங்கள் கெஞ்சி மன்றாடி கேட்டுள்ளோம். அன்றே அடியேன் கூட ஒன்றுத்துக்கு உதவ குப்பையாக இருந்தாலும் இவர்கள் மத்தியில வந்து ஆண்டு இப்படிப்பட்ட வார்த்தைகளை சொல்வதற்கு ஜெபிப்பதற்கு தேவன் முன் குறித்ததுக்காக நாங்கள் நன்றி செலுத்தி தகுதி இல்லாத எங்களை கூட உம்முடைய திருப்பாதத்துல தாழ்த்தி உம்மை வாழ்த்தி இந்த தாழ்மையான ஜெபத்தை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் எடுக்கிறேன் எங்கள் இரக்கமுள்ள பரலோகத்தின் பரமபிதாவே, ஆமென், ஆமென். Praise the Lord. ஒரு ரெண்டு சின்ன கொஞ்ச நேரம் வார்த்தை பேசுறேன். தம்பி அப்படி முன்ன போயிடுறா அப்படி. Praise the Lord.